பொதுவாக வந்து எப்பயும் ஓப்பன் பண்ணுற மாதிரி கொள்முதல் ஓப்பன் பண்ணி எல்லா என்ட்ரியும் போட்டுருவீங்க.
ஆ சரிங்க சார்.
21 காலை இது பண்ணிட்டு இந்த இடத்துல எக்ஸ்போர்ட் AMCS
ஆ சரி. ஆ ஆ
இதை கிளிக் பண்ணீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, இந்த மாதிரி ஃபைல் கிரியேட்டர்னு வரும்.
ஆ okay sir.
2024 மே 21 மார்னிங்
ஆ ஓகே.
ஓகே கொடுத்துடணும்.
ஆ
இப்போ ஈவினிங்கும் நம்ம போட்டிருக்கிறதுனால இன்னொன்னும் கொடுத்துடணும்.
ஒரே கொடுத்துடலாம்.
ஆமாம், எகெயின் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணோம்னா ஒருவேளை ஏற்கனவே இருந்துச்சு அப்படின்னு அது மாதிரி கேட்கும்.
ஆ இருக்கு ஆல்ரெடி. ஆ
ஏன்னா நீங்கள் முதலே கொடுத்துட்டீங்க, அதனால இருக்குது ஓவர் ரைட் பண்ணவான்னு கேட்குது.
ஆ ஆ
இப்படி கேட்டுச்சுன்னா எஸ் கொடுத்துருங்க,
ஆ ஓகே சார்.
ஃபைல் கிரியேட்டர்னு வந்துடும்.
ஆ ஆ
இந்த ஃபைல் எங்கே இருக்கும் அப்படின்னா நம்ம மில்கி சாஃப்டை வந்து எந்த டிரைவ்ல இன்ஸ்டால் பண்ணியிருக்கோமோ அந்த டிரைவ்ல 000 கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் வர்றதுக்காக இந்த இது ஆப்ஷன் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ ஓ ஆ
இந்த ஃபோல்டருக்குள்ளே இருக்கும்.
சரி சரி சரிங்க சார்.
ரைட் கிளிக்கு, இந்த இடத்துல பின் டு குவிக் அக்சஸ் அப்படின்னு வரும்.
ம்.
இதை கொடுத்துட்டோம்னா இந்த அக்சஸ்ல வந்துடும்.
ஓ இதில் வந்துடும். ஆ
அப்படி கொடுத்துருக்கு. வழக்கமாக பொதுவாக ஓப்பன் பண்ணோன்னா இந்த தான் வரும். எப்பயும் போல் மெம்பர் மில்க் கலெக்ஷனை கிளிக் பண்ணிட்டு
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
இம்போர்ட்டுங்கிறத கிளிக் பண்ணணும்.
தேதி தேதி கொடுத்தா சார்?
இருங்க, நம்ம தான் அங்கேயே கொடுத்துட்றோமே.
ஓ அங்கே கொடுத்த, ஓ அந்த தேதி கொடுத்தா அதில் தான் ஏறுமா போய்?
அதுக்குள்ள அந்த எக்ஸல் ஃபைலுக்குள்ள அந்த டேட்டு ஷிஃப்ட்டு
ஓ அதெல்லாம் சேர்த்து. ஆ ஆ ஆ ஆ
எல்லாமே அதுக்குள்ள இருக்கும். அந்த அடுத்து அது காமிக்கிறேன் எப்படின்னு.
சரி சரி.
இப்போ வந்து இம்போர்ட்டை கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்க, இந்த குவிக் அக்சஸ்ல கொடுத்துக்கிறதுனால இங்கேயே ஈஸியாக காமிச்சிடும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிட்டு கரெக்டாக டேட்டு, ஒருவேளை 2 டைம்ஸ் கொடுத்தா 2 தடவை ஆட் ஆகிக்குதான்னு தெரில, அதை இன்னும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும்.
ஆமாம். ஆ ஆ ஆ.
இப்போதைக்கு ஃபர்ஸ்ட்டு 21 மார்னிங் ஓப்பன்,
இப்போ ஒரு டைம் ஏறினா அந்த ஃபைல் அடிச்சிடலாமா சார்?
அந்த ஃபைலை அழிச்சிக்கலாம்.
அடிச்சிக்கலாம். ஆ சரி சரி.
இங்கே பாருங்க, 57 ரெக்கார்ட்ஸ் இம்போர்ட்டட்.
ஆ ஓகே.
நம்ம அதுலேயும் காலை வந்து 57 டேட்டா போட்டிருக்கோம்.
ஆ ஆ
வெரிஃபை பண்ணுறதுன்னா உள்ளே போயிட்டு வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் கலெக்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு
ஆ
இங்கே தேதியை மாற்றினோம்னா லோட் ஆகும். வருதுங்களா? 57 மெம்பர்ஸு, 647.3, இங்கே அமௌண்ட்டு
ஆ ஆமாம்.
அதே வந்துடுதுங்களா இங்கே டோட்டலு.
ஆ கரெக்டாக வந்துடும்.
இங்கே நம்ம சாம்பிள் எத்தனைன்னு இது 57 சாம்பிள் பார்த்துக்கலாம்.
ஆ
பசும்பால் எருமை, ஒருவேளை எருமை பால் எது இருந்துச்சுன்னா அந்த கவுண்ட்டும் அது ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிக்கும்.
ஆடாகி சரி சரி.
ஓகே, இப்போ இதில் வந்து ஓகே கொடுத்துட்டு எகைன் இம்போர்ட்டு. இது நீங்கள் இனிமேல் மெயில் அனுப்புறதா அது பண்ணிடுவீங்க. அவங்களுக்கு அந்த என்ன பண்ணுறது சிங்க் பண்ணுறது பண்ணிடலாம்.
ஆமாம், அது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வழக்கமாக பண்ணுறது பண்ணிவிட்டு இது எகைன் கலெக்ஷன் ஈவினிங்
ஈவினிங். ஆ
ஓப்பன் 52 ரெக்கார்டு இம்போர்ட்டட்.
ஆ
சரிங்களா? இது வந்துடும். இப்போ ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். 2 டைம்ஸ் இம்போர்ட் ஆகுதாங்கிறதுக்கு. ஏன்னா அது தவறு நடந்துடக்கூடாதுல்ல.
ஆமாம்.
இப்போ ஆக்சுவலாக டேட் இதெல்லாம் எல்லாமே இதில் வந்துடும்.
ஓ ஆ ஆ
டேட்டு, மெம்பர் கோடு இது மாதிரி இருக்கும்.
ஆ
இல்லை பின்னாடி 4 டிஜிட்லேருந்து எடுத்துக்கிறோம். அனிமல் கோடு, பசும்பாலா எருமைப்பாலா, ஷிஃப்ட்டு காளையா மாலையாங்கிறது எல்லாம் நம்பர்ஸில் வந்துடும்.
போல. ஆ ஆ
ஃபேட்டு எஸ்என்எஃப் நம்ம சிஎல்ஆர் போடுறது இல்லை, அதனால அது 0 கொடுத்துட்டேன். Quantity amount.
Quality amount.
So அதனால இந்த டேட்டு இந்த ஷிஃப்ட்டுலாம் நம்ம பண்ண தேவை.
குவாலிட்டி அமௌண்ட்னா ஃபேட்டஸ் அதான் எடுத்துமா அது?
என்னங்க?
ஓ, ஃபேட்டஸ் தான் இருக்குல்ல. ரைட்டு, அவ்வளோ வந்துடும்.
அதுவே ஃபேட் எஸ்என்எஃப் வச்சு அது ரேட் எப்படி கால்குலேட் பண்ணுதுன்னு தெரியல.
ஆ ஆ ஆ
அது ரெண்டு விதமாக பண்ணலாம். அமௌண்ட்ல இருந்து வகுத்தல குவான்டிட்டி போட்டு ரேட் எடுக்குதா, இல்ல ஃபேட் எஸ்என்எஃப் வச்சு ரேட் எடுக்குதான்னு எனக்கு தெரியல.
ஆ
மேபி இப்படி தான் கொடுத்துருப்பாங்க, அமௌண்ட் டிவைடட் பை குவான்டிட்டி அப்படியே தான் இருக்கணும்.
யார்?
இப்போ இதில் நான் ஒரே ஒரு டேட்டா மட்டும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ரெண்டாம் நம்பருக்கு
ஆ
இதை இம்போர்ட் பண்ணி பார்ப்போம். ஈவினிங் 21ஆம் தேதி ஈவினிங், 21ஆம் தேதி ஈவினிங் நம்ம ஏற்கனவே இம்போர்ட் பண்ணிட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
மறுபடியும் 21 evening open, one record are imported காமிக்குது. ஸோ 2 டைம்ஸ் ஆகுது. இதில் பார்ப்போம். இப்போ 53 ரெக்கார்டு காமிக்குது. இப்போ பாருங்க, ரெண்டாம் நம்பர் எகைன் இன்னும் ரெண்டு தடவை கொடுத்துட்டா ரெண்டு தடவை இம்போர்ட் ஆகிடுது.
இப்போ ரெண்டு தடவை ஆயிடுது அப்படியே.
ஆமாம், ஆயிடுது. அதனால இது வந்து கவனம் தேவை.
ஆமா,
2 டைம்ஸ் வந்து பண்ணிடக்கூடாது.
பண்ணிடக்கூடாது. ஆமா ஆமா, சரி.
பண்ணிட்டீங்கன்னா இது மொத்தமாக டெலீட் பண்ணுறதுக்குலாம் ஆப்ஷன் இருக்கான்னு தெரியல.
தெரியல, ஒன்று ஒன்றா டெலிட் பண்ணணும். அப்புறம்
அப்படிங்கிறப்ப F4 டெலீட்டுக்கு.
எப்போ போட்டு நம்ம நம்பர் தான் போட்டு டெலிட் பண்ணணும்.
அப்போ இதுலேயும் சிக்கல் இருக்குல்ல, ரெண்டாம் நம்பரை கொடுத்தா எதை டெலீட் பண்ணுறது அப்படின்னு ஒரு சிக்கல் வரும்ல.
ஆமா சொன்னா
இந்த ரெண்டு காமிக்குது.
ஓ ரெண்டு காமிக்குது. ரெண்டு ஒரே நாள் பிரச்சனை இல்லை, ஒன்று பண்ணிட்டுலாம்.
ஆமாம், எதுக்கும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா.
எப்படி இது வந்து வேலை நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கவனமாக இம்போர்ட் பண்ணுறப்ப கவனமாக இம்போர்ட் பண்ணி.
பண்ணிட்ட உடனே அடுத்து வந்து நம்ம டெலிட் பண்ணிடணும் உடனே அதை.
ஆமாம்
இல்லைன்னா அந்த போட்டு தப்பா நம்ம 21ஆம் தேதி கூட 28 தேதி 12 கொடுத்தோம்னா ஆயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு.
அதனால வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிட்டோம்னா உடனே அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிடணும், டெலிட் பண்ணிடணும் அதை.
நல்லதான், அது நல்லதான். அப்படி பண்ணிட்டா பெஸ்ட்டு.
நம்ம சுத்து பார்க்காம நம்ம கவனம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க தெரியாம ஃபுல்லாவே ஆயிடும்.
கண்டிப்பாக
அப்புறம் ஃபுல்லாவே ஆயிடும், எல்லாமே டபுள் ரேட்டே ஆயிடும்.
டபுள் என்ட்ரி ஆயிரும். இதை டெலிட் பண்ணுறதும் ரொம்ப
ஆமா கஷ்டம், நம்ம எல்லாம் பண்ண முடியாது.
கடினமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ 52 பேர் 519. பொதுவாக இது இம்போர்ட் பண்ணோம்னா இதை மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிட்டு அமுச்சுக்கோங்க.
செக் பண்ணிட்டா?
கவு மில்க்கு இப்போ 52 குவான்டிட்டி, இது நேர கூடுதலில் பார்த்துக்கணும்.
ஆ
எருமை பாலும் வந்துச்சுன்னா இங்கே டோட்டல் இங்கே பார்த்துக்கலாம்.
ஆ ஆ
ஓகேங்களா? இப்போ 22 மாலையில் 53 சாம்பிள், சாரி 21ஆம் தேதி சாம்பிள், 21ஆம் தேதிக்கு 52 சாம்பிள் 519 3.
ஆ
இங்கே பார்த்துட்டு அதே ஃபிகர் இங்கே இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு நீங்கள் அமுச்சுக்கோங்க.
ஆ சரி சரி.
திருப்பி உட்காந்து இதை அடிக்காம ஒரு வேலை, அவ்வளோதான்.
ஆமா ஆமா. இப்ப இதுல இருந்து நமக்கு பண்ணோம்னா அது எப்படி அது?
இதில் நீங்கள் என்ட்ரி ஏற்றிருந்தீங்க அப்படின்னா
இதுல ஏற்றி ஏற்றிட்டோம் அப்படின்னா?
அதில் 22ஆம் தேதி நம்ம இது பண்ணியாச்சு.
ஆமா
பாருங்க, 22 மாலை இதே தானே.
ஆமா.
Delete all. இதை டெலிட் பண்ணிட்டு
இது என்ன நம்பர் சார்? டெலிட் ஆளுங்க என்ன நம்பர் போட்டீங்க?
இந்த நம்பர் 22/05/24 தேதி தான்.
ஓ, இந்த தேதி கொடுத்தா அதான் ஆயிருமா?
இங்கே எக்ஸாம்பிளில் கொடுத்துருக்கேன் பாருங்க.
ஆமா.
இதை இப்படி கொடுக்கணும் அப்படின்னு டிடி MMYY ஃபார்மேட்டில் கொடுங்க.
ஓ ஆ ஆ
Enter purchase date.
ஓ ஆ சரி சரி சரி.
வெரிஃபிகேஷனுக்காக வேற டேட்டை டெலிட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக.
ஆ சரி சரி சரி.
இது கொடுத்தோன்னே எல்லாம் டெலிட் ஆயிடுச்சுங்களா?
ஆமா, ரைட் ஆயிடுச்சு.
இப்போ காலை இருக்கு, மாலை. இப்போ காலையில் போயிட்டு இம்போர்ட் கொடுத்தேன்னா இங்கே டேட்டா இருக்கிறதுனால இம்போர்ட் வந்து ஆகாது.
ஆ ஆகாது. ஆ
மாலை மாற்றிட்டேன்னு இது எம்டியா இருக்கா? எம்டியா இருக்கிறப்போ இம்போர்ட்.
ஆமா.
சக்சஸ், அவ்வளோ உள்ள வந்துடும்.
இப்போ நம்ம அதில் மாதிரி போய் ஃபைலில் போய்லாம் அது மாதிரி கொடுத்துருவோம் சார். டேரெக்டாக கொடுத்தா வந்துடும்.
தேவையில்ல, இங்கே கிளிக் பண்ணாவே இந்த டேட்டா பேஸ்ல என்ன இருக்கோ எடுத்து கொண்டு வந்து போட்டுரும்.
ஆ ஆ ஓ, எடுத்தோட ஆட்டோமேட்டிக்காக அதாயிரும். ஆ ஆ ஆ
ஆமா, இந்த டேட்டு ஷிஃப்டை வச்சு போட்டுரும்.
போட்டுரும். ஆ, வேற போய்
இப்ப பாருங்க, ஆமா 23ல போயிட்டு இம்போர்ட் கொடுத்தேன்னா இங்க பாருங்க,
நோ ரெக்கார்டு. ஆமாம், அதில் ரெக்கார்டு இல்லை.
ஆமா வராது.
ஆ ஆ சரி சரி. அவங்கள ஏற்றும் போது அப்படி ஃபைலில் போயிட்டு கொடுக்கணும். நம்மளே ஏற்றும் போது ஈஸியாக ஏற்றிடலாம்.
நம்ம இதுல ஈஸியா ஏற்றிக்கலாம்.
அதில் வாங்கிட்டோம்னா ம் சரி, வேறு எதுவும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஆமா,
நம்மள வாங்கினா ஈஸியாக இருக்கும், அதில் வாங்கினா கஷ்டமாக இல்லை.
அதுதான் அதுக்காக தான் பாக்குறது. எல்லாருமே அதை தான் சொல்றாங்க. நம்ம இதுல இந்த ஆட்டோமேட்டிக் கன்வர்ஷனு அந்த ஆப்ஷனுக்காக பாக்குறாங்க.
ஆ ஆமாம் சார். ஆ ஆமாம்.
இதுல இதை வந்து பாத்துக்கணும். இம்போர்ட் ஃபைல் டைப் வந்து AMCS database.
ஆ ஆ ஆ
அதுல உங்களோட டேட்டாபேஸ் நேம் வந்து உங்களுக்கு ஒரு கோட் கொடுத்துருப்பாங்க. இதுதான் உங்க கோடு.
ஆ
அந்த கோடை இங்க கரெக்டா கொடுக்கணும்.
இது போல எங்கே சார் போய் பார்க்கணும் நம்ம?
உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க, எல்லா இடத்துலயும் இருக்குங்க. இங்க வருது பாருங்க.
ஓ ஆமாம்.
சப்போஸ் நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு அகைன் ஓப்பன் பண்றப்போ அதுலயே உங்க கோட் நம்பர் வரும். அதெல்லாம் நான் செட் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ இந்த AMCS வந்து ஓப்பன் பண்றப்போ லாகின் பண்ணிடாதீங்க. இங்க இந்த இடத்துல இருக்கு பாருங்க,
ஆ கீழே கீழே வருது இந்த இது
இதுதாங்க
இந்த நம்பர் தான். சரி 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 சரி.
இந்த நம்பர் தான் உங்களுக்குரிய கோடு. அதை வந்து
ஆ
ஃபைலில் சொசைட்டி செட்டிங்கில் டெஸ்ட் ரேட்ல இந்த ஆப்ஷன் கொடுத்து இது கொடுத்துக்கணும்.
ஆ ஆ
இது கொடுத்தாதான்
ஆ ஆ
ரெண்டு ஆப்ஷனுமே ஒர்க் ஆகும்.
ஓ, ரெண்டுமே ஒர்க் ஆகும்.
இம்போர்ட் ஆப்ஷனும் ஒர்க் ஆகும், இந்த எக்ஸ்போர்ட் ஆப்ஷனும் வரும்.
ஆ ஆ சரி சரி சரி.
இல்லாட்டி இந்த எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் வராது. இம்போர்ட் கொடுத்தீங்கனாலும் வேற ஃபைல் ஃபார்மேட் இதுக்கு தான் கேட்கும்.
வராது. ஆ ஆ சரி சரி சரி.
இதுதான் கான்செப்ட்.
சரி சரிங்க சார்.
சரி, செஞ்சு பாருங்க. அது சந்தேகம்னா கூப்பிடுங்க.
ஆ சரி, கூப்பிடுங்க சார்.
இதுல முக்கியமா மெம்பர் நம்பர் ஒன்றும் செக் பண்ணல. ஒருவேளை நம்ம சாஃப்ட்வேர்ல மெம்பர் இருந்து
ஆ
இதுல மெம்பர் நம்பர் இல்லைன்னா எப்படிங்கிறது அது மட்டும் தெரியல, அது மட்டும் பார்த்து.
சாஃப்ட்வேரில் மெம்பர் இதில் மெம்பர் இல்லைனாவா?
ஆமா, இப்ப இதுல நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு நான் மெம்பர் வர்றாங்கன்னா மில்கி சாஃப்ட்ல திடீர்னு நம்ம போயிட்டு 1001 1002ன்னு ஏதாவது கொடுத்துருவோம்.
ஆ ஆமாம்
இதை இப்ப கொடுத்துருக்கோம் பாருங்க.
ஆமாம்
இந்த 1040 இப்ப திடீர்னு பால் வழங்குறாரு. நம்ம இந்த சாஃப்ட்வேர்ல 1040 இல்லைன்னா அது ஆகுமோ ஆகாதாங்கிறது.
ஆமாம்.
அதனால தான் நான் என்ன சொல்றேன், பொதுவா நீங்க இம்போர்ட் பண்ணோன்னே மில்க் கலெக்ஷன்ல போயிட்டு
ஆ
இந்த இதுல பாத்துக்கோங்க. சாரி, ஆமா டோட்டல் பாத்துக்கோங்க, ஸ்டார்ட் கலெக்ஷன் இதுல போயிட்டு டோட்டல் இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
டோட்டல் பார்த்துக்கணும். ஆ ஆ சரி சரி சரி.
ஓகே.